டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
இது என்னங்க நியாயம்? ஜெயிச்சா சி தோத்தா பனிஷ்மெண்ட் தராங்க, ஜெயிச்சா ஏன் எதுவும் தர மாட்டாங்க?
கரெக்ட். யோ
சமியா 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 சொல்ல மாட்டேன்.
யாத்தா எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
Revolve நான்
யோ பேசிட்டு இருக்கேன்.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்கு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உங்களுக்கு.
சோ
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம்.
வணக்கம், இது உங்கள் ராகுல் ரித்தி.
சோ இன்னைக்கு இத பத்தியான வீடியோ பார்க்க போறோம்னா song lyrics in Tamil.
Guess the
So இந்த சேலஞ்ச் என்னன்னா ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. என்னன்னா ஒரு இங்கிலீஷ் சாங் மாதிரி நம்ம தமிழ் சாங் வந்து இங்கிலீஷ் லிரிக்ஸ் நம்ம எழுதி வச்சிருக்கோம். ஸோ மாத்தி மாத்தி யார் கரெக்டான ஆன்சர் சொல்றாங்களோ அவங்க வின்னர் ஆவாங்க. ஸோ யார் தப்பான ஆன்சர் கண்டிப்பா அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
ஸோ ஒவ்வொரு சாங் முடிய முடியவே அவங்க ஃபேஸ்ல நிறைய ரியாக்ஷன்ஸ் ஏற்படும். ஸோ இந்த வீடியோ
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ
நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
சோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போகலாம். ஸோ இந்த கேமை நம்ம எப்படி விளையாட போறோங்கிறதுனா, ஃபர்ஸ்ட் ஒரு கேம் வச்சு அதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ என்ன கேம்?
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
ஸோ என்ன நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச கேம்
ராக் பேப்பர் சிசர் தான் இப்போ நம்ம இந்த இதுல விளையாட.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
ஸோ அந்த கேம்ல விளையாண்டு யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் அந்த கொஸ்டின் கேட்க போறாங்க. இப்போ வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
Rock paper scissor.
அதுக்கே மூஞ்சி அப்படியே வச்சுக்கிற.
ஸோ அந்த கேம் நான் தோத்துட்டேன். இப்போ இவன் தான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்பான். கேட்கறான்.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
சரியா?
சிரிப்பு வருது உன்னை பார்த்தாவே.
ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
கேக்குறேன்.
கேளு.
I have another name in my town. You will get silver, silver.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
Hear it. புரியலையா?
இன்னொரு டைம் சொல்லு.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
I have another name in my town. You will get shiver if hear it.
எனக்கு வேற ஒரு பேர் இருக்கு எங்க ஊர்ல, நீ நடுங்குவ இதை கேட்டாவா? ஓ சுத்தம் ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
Nine, eight, six, five, four, three, Two, one, out.
எனக்கு வேற ஒரு பேர் இருக்கு எங்க ஊர்ல, அதை கேட்டா நடுங்குவேன்.
ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கு.
இல்ல புரியல.
ஊருக்குள் எனக்கு
கேட்டாலே அது பாரு.
அதே அதேதான் அதேதான்.
ஓ.
சரி, அப்ப நான் தான் போடுறது இருக்காது.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
எவ்வளவு தூங்கிட்டு இருந்த சிங்கத்தை சோ- சோ- சீ, தூங்கிட்டு இருந்த சிங்கத்தை
வரல.
எழுப்பிட்ட உனக்கு இருக்குடா பாரு.
நீ ஒரு வீரனை அடிச்சிருந்தேன்னா நானே தலைமை வாங்கி இந்த கோப்பையை உனக்கு வாங்கி கொடுத்திருப்பேன். நீ அடிச்சது ஒரு பிள்ளை பூச்சிய, அதனால உனக்கு ஒரு வெஞ்சன கிண்ணம் கூட கிடையாதுடா.
நான் வச்சிருக்கிற கேள்வி எல்லாம் எனக்கே புரியாது. Okay, first question.
ஒண்ணுமே தெரியலையே.
If you speak through your through your eyes, what do I do? I am getting confused. இன்னொரு time சொல்லணுமா? If you speak through your eyes, what do I do? I am get confused. I am getting confused.
ஒழுங்கா பேசாதும் புரியல.
Kanchi confused.
மறுபடியும்.
Confused. Five, four, three, two, one, zero.
என்னது?
கண் பாஷை பேசினால் நான் என்ன செய்வேன்? கன்ஃபியூஷன் ஆகிறேன்.
ஐயோ ஐயோ, என்ன தம்பி என்னாச்சு?
ஃபுல்லா நீ சொல்லணும்ல அந்த இதுக்கு.
நீ என்ன சொன்ன?
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
போதும்.
ரொம்ப குஷியோ.
Who will come along? Who live in a midway? Those are not in our hands.
யாரோ கூடவே வருவா, யாரோ பாதியில போவா, அவ யாரோ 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 தானே.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அது
கண்டுபிடிச்சிட்டேன். இவனை பத்தி எனக்கு தெரியும் எப்படி சொல்றது.
சரி, பாயிண்ட் ஜெயிச்சேன்னா இருக்குன்னு இல்ல. இப்ப நெக்ஸ்ட் சொல்லு, அது தோத்தாதான் இது.
இது என்னங்க நியாயம்? ஜெயிச்சா சி தோத்தா பனிஷ்மெண்ட் தராங்க, ஜெயிச்சா ஏன் எது தர மாட்டாங்க?
கரெக்ட். யோ.
சரி விட்டுருச்சு, ஜெயிச்சா
பனிஷ்மெண்ட் நான் கேக்கல, பனிஷ்மெண்ட் நான் கேக்கல.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
Next song. Okay. He is wonder one.
One eternity later.
அதிசய புலியா?
He is a எனக்கு அதெல்லாம் தெரியும், எனக்கு அதெல்லாம் தெரியாது.
இவன் அதிசய புலி.
நான் சொல்ல, he is a wondrous tiger.
இவன் அதிசய புலி புலி பார்த்திருக்கான்.
He has got a chisel of nail.
இது அந்த ஜெயிலர் படத்துல அந்த பாட்டு தானே? ஆமா, அந்த பாட்டு.
அது ஒண்ணுமில்லடா.
அந்த பாட்டு தான் இந்த பாட்டு. அந்த பாட்டு என்ன பாட்டுன்னு நீ சொல்லணும்.
முடியல முடியல.
Nail.
இவன் புலி படமா?
The enemy row know the
புலி படம் தானே?
சிறப்பான புலி, சிவப்பான புலி, செம்புலி.
தெரியல, சொல்லு சொல்லு.
seven, six, five, four, three, two, one, start. ஏன்னா நம்ம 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 தான் நேர்மையா இருக்கணும்ல, அதனால.
சொல்லிரவா.
He is a wondrous tiger இவன் ஒரு அதிசய புலி.
என்னடி சொல்ற?
He has a got a
நீ என்ன சொல்ற?
chisel of nail. அது இவனுக்கு அரசன் The enemy, அதாவது இவன் ஒரு அதிசய புலி. அது இவனுக்கு அதான் அஜினரி வில்லு அரிச்சந்த சொல்லு இவனோட தில்லு பொய்க்காது.
ஒரு டான்ஸ் ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே.
இது
விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி விட்டுருவான். காக்காவலி மாதிரி இருக்குது, அதுவும் அண்டங்காக்காவலி.
பனிஷ்மெண்ட் ரெடி. தப்பா சொல்லிட்டான்.
சீரியஸா பேசும்போது கூட அங்க இந்த ஆள் உட்காந்து சிரிச்சுனே இருக்கான். மூஞ்ச பாத்தீங்களா? கண்ட்ரோல் பண்ணி சிரிக்கிறாராம் அந்த மாதிரி.
A few moments later.
என் நேரம்.
உனக்கு நேரமே சரியில்லடா.
நேரெல்லாம் நல்லா தான் இருக்குது, சேர்க்கை சரியில்லடா.
குத்தி காமிச்சு பேசிட்டாராமா.
Oh dear woman, uh, you smile at me once and it uh, rains in my heart.
ஒரு முறை என்ன சிரிச்சா என் மனசுக்குள்ள மழை அடிக்குதா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
Two, one. தெரியல தெரியல.
தெரியல.
அடி பெண்ணே ஒரு முறை நீ சிரிச்சால். அது
வட போச்சே.
அவுட் ஆயிட்டீங்க. பனிஷ்மெண்ட் கொடுத்ததான்.
ஏய் கொஞ்சம் ஏய் ஓகே, இது சிம்பிள் பாட்டு, ஓகேவா? Fire is the commander here. Okay, you are the lord of our heart.
இது தளபதி.
கண்டுபிடிச்சீங்க. பாட்டு தானே, பாத்துட்டு தானே, போய் சொல்லாத.
ஏ கண்டுபிடிச்சா பார்த்ததா இருக்குமா? போ.
ஏகாம்பரம் அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
I came for you, crossing the seventh sea. Your river is joining the sea.
பழைய பாட்டுக்கு எடுத்து வச்சிருக்கியா?
புது பாட்டு தான்.
இன்னொரு time.
I came for you crossing the seven.
நான் உனக்கா ah கண்டுபிடிச்சிட்டேன்டா. ஏழு கடல் தாண்டி உனக்காக வந்தேனே, அதுதானே? எப்படி நான் யாரு?
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
சரி சரி, ஒரு தடவை கண்டுபிடிச்சேன்னு ஓவரா பண்ணாத.
பொறாமடா பொறாம.
Two seconds later.
Until yesterday I saw you differently.
நேற்று பார்த்தபோது
Today I am thinking of only you invariably.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
ஏய் ஏய் வந்துட்டேன் வந்துட்டேன்.
Today I am thinking of only ten, nine, eight, seven, six,
நேற்று வரை உன்னை பார்த்தது. ஆ ஏய் இது கா- இது நேற்று வரை
யோசி யோசி, உன்னால முடியும், யோசி, உன்னால முடியும், யோசி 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 யோசி.
உன்னை காணும்போதே
five, four,
யோசி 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 யோசி.
four, three, two, one, zero.
ஏதோ
Timer.
என்ன பாட்டு?
நேற்று நான் உன்னை பார்த்த பார்வை வேறு.
அதான் எங்கேயும் கேட்ட மாதிரியே.
இந்த பொருள் கை தட்டு மாதிரி உனக்கு தெரியாது. பனிஷ்மெண்ட் எனக்கு கொடுத்தாண்ட உனக்கு வா, கையில போட்டு விட்டுறேன்.
ஏய், இதெல்லாம் ஓவர். போதும், ஒரு போதும்.
ஒரு பக்கம் போனா நல்லா இருக்குது.
ஏய் ஏய்,
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
A few minutes to save his name, a hundred men trying to uh, search his crown.
ஐந்து நிமிடத்தில் பேரை சேவ் பண்ணி விடுவேன்.
Huh?
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. போடா.
அதான் சொன்னேன்.
Specially made for you. The speciality of the car is the engine over here has such power that it will
பப்புலு, இந்த அளவுக்கு நல்ல இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச உனக்கு ஆனா அதை யாருக்கிட்ட பேசணும்னு தெரியல பாத்தியா?
புரியல. சரி, இன்னொரு டைம்.
Two, one, zero.
தெரியல, லாஸ்ட் இயர்லடா தெரியலடா. அவன் ஏன் வரேன்ட்ட?
ஏய், இது அந்த
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
என் பேரை தூக்க நாலு பேரு இது வரல.
அந்த அவனுக்கே படிக்க தெரியல, அத நான் படிக்கிறேன்.
ஏய் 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 ஏய், இல்ல இல்ல இரு. ஆஹா.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. என்ன லுக்கு?
காட்டு. இந்த சைடு பாரு.
இது நல்ல சீட்டா? இது ஐயா கிட்ட திறந்து காமிக்கலாமா? இதனால ஐயா ஒரு
என்ன பிரச்சனை?
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
நெக்ஸ்ட் நான் கேக்குறேன். It's raining madness at heart heart
மழை பொழியும்.
flood would drown even a lotus last.
வேற படிப்பா.
Part weather above me is changing. இது சூப்பர் பாட்டு. It's raining madness at heart.
சரி, யார் ஹீரோன்னு மட்டும் சொல்லு.
நீ சொன்னியா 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 சொன்னியா? சொல்ல மாட்டேல.
அதுக்கு எப்படி
யாத்தா எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
தெரியலையா? இப்ப டென் நைன் எயிட் நீ வேணா பாத்துக்கோ. Seven six five four three two one zero. என்ன தெரியுமா? ஏ பாப்பா, it's raining man. நெஞ்சுக்குள் பெய்திடும் மாலை
அதை கேட்கும் போதெல்லாம் என்னை யாரும் தேட வேண்டாம் அப்படின்னு எழுதி வச்சுட்டு எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடலாம் போல தோணும். அப்படி ஒரு
மாறுது வானிலை, சட்டென்று மாறுது வானிலை, பெண்ணே உன்மேல் பிழை.
செட் ஆகல.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
பனிஷ்மெண்ட் எங்கடி? ஏய் பனிஷ்மெண்ட் குடுறி. தப்பு கம்முல இல்ல.
ஏய்
ஜெய் சிம்ஹா.
Please help me, please help me.
Next question.
சரி நான் கேட்குறேன். I promise thee
சத்தியமா சொல்றேன்,
your looks kill me. I I will take.
கண்டுபிடிச்சிட்டேன். சத்தியமா நான் சொல்லுறேனே, ஓ பால தூக்குதடி. எப்படி
நாங்கெல்லாம் ராவான ரவுடி. வந்தா
இப்ப நான் next question. Look at me, I say, I clap and world unfolded my way. Hey, it will revolve non stop.
யோ பேசிட்டு இருக்கேன். என்ன சொல்லு.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உங்களுக்கு நீ லீவா இருக்கணும்.
Look at me, I say, I clapped and the world unfolded my way. Hey, it revolved non-stop, non-stop.
Rithi என்ன சொல்லிட்டு நீ
Three, two, one. சொல்லிட்டா? ஹே என்னப்பா உன் சீ
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
உனக்கே தெரியல.
என்னப்பா நான் கைய தண்ட உன் கைய தன்னா உண்டாச்சு ஓஹோ ஹே நான் சொன்ன பக்கம் நிக்காம சொல்லல.
என்ன கொடுமை சரவணன்.
இதெல்லாம் சொல்லல, அதுல வரல.
வரே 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 எதுல நான் உனக்கு எத்தனை ஃபுல் பாட்டு தான் என்ஜாய் பண்ண நானு. மூணு டைம் தான் பனிஷ்மெண்ட்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் ஏன் சொல்றேன்.
ஏய் பனிஷ்மெண்ட் வாங்கி நெக்ஸ்ட் கொஸ்டின் சொல்றான்.
டென்ஷன் ஆகாதீங்க. Less tension more work, more work less tension.
So இந்த சேலஞ்சோட லூசர் யாருன்னா,
இருப்பா இருப்பா, யாருன்னு பாப்போம்.
ஏய் கண்டுபிடிக்கணும் யார் லூசர் வந்தாங்கன்னு.
யாருன்னே தெரியலப்பா.
சோ இந்த சேலஞ்ச்ல இவன் வந்து எவ்வளவு லெவல் பாயிண்ட்ஸ் நீயே சொல்றாங்க.
எப்பவுமே ஃபர்ஸ்ட்ல இருக்கனால
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி,
ஒண்ணுதான் கரெக்டா சொல்லியிருக்கோம் ஆறு பாட்டுல. சோ நான் வந்து ஆறு பாட்டுல மூணு கரெக்டா சொல்லியிருக்கேன், மூணு தப்பா சொல்லியிருக்கேன். அப்ப இந்த சேலஞ்சோட வின்னர் யாரு? நான் தான். சோ
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல ஒரு பெல் ஐகான் வரும், ஆல் பிரஸ் பண்ணுங்க. சோ thanks for
வாட்சிங்.